Hi friends, welcome to Mahis kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான eveningsnacks தான் பார்க்க போகிறோம். வெறும் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி ragipakoda தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்து நாங்கள் வீட்லேயே ஹோம்மேடாக ரெடி பண்ணது. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாவோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு மூணு இல்லைன்னா நாலு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்திக்கெலாம் கோதுமை மாவு பிசைவோம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் வந்து கெட்டியாகவே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட பக்கோடா வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே தனித்தனியாக இருந்துச்சுன்னா அது வந்து அந்தளவுக்கு வந்து கிறிஸ்பியாக வராது. அதனால் இது மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சுக்கோங்க. எண்ணெயை வந்து இப்போ சூடு பண்ணிக்கிட்டேன். இப்போ குட்டி குட்டியாக போட்டு எடுத்துக்க போகிறேன். நம்மளோட ஆப்ஷனல் தான். நம்ம வந்து தட்டி அந்த அடை மாதிரி குட்டி குட்டி அடை மாதிரி வடை மாதிரி கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி கூட போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம செஞ்சுட்டு நல்லா அப்படியே கிறிஸ்பியாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து ஒரு பாக்ஸில் கூட போட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம வந்து ஈவினிங் வந்து டீ குடிக்கிறப்ப ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துடணும் அப்படின்னா அப்படி கூட ஸ்நாக்கு வந்து கொடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி மாவு யூஸ் பண்ணி ராகி கூழ் எப்படி செய்யுதுங்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு பேட்ச் வந்து போட்டுட்டேன். இப்போ மஹிக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்துருக்கேன். அவ வந்து ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறா, அப்படியே சாப்பிட்டுக்குவா. அடுத்து வந்து இன்னொரு பேட்ச் வந்து போட்டுட்ருக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்மளோட ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். ராகி மாவு யூஸ் பண்ணி வேறு ஏதாவது ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னாலும் கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்மளோட சூப்பரான ragipakoda ready ஆயிடுச்சுங்க. இப்போ நாங்கள் எல்லோரும் வந்து சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.